அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். 9:30 மணிக்கு முடிக்கணும்னு சொன்னது மாதிரி முடிக்கணும்னா நான் பேசாமல் கலைஞ்சிறது தான் சரியானதாக இருக்கும். இல்லைன்னா பேசுனா எப்போ முடியும்னு தெரியாது, அது எங்கே போய் நிற்கும்னு தெரியாது. என்ன செய்யலாம், முடிச்சிடலாமா? அது பாருங்க, இப்போ பத்திரிகையாளர் சைட்லேருந்துன்றாங்க கிளப்பு கிளப்புன்னு, அது தேவைப்படுது. அந்த ஏரியாவே போகக்கூடாதுன்னு நினச்சேன் நான். ஓகே, சிறப்பு, பார்ப்போம். நான் பொதுவாகவே இப்போல்லாம் மேடைகள்லையோ அல்லது விவாதங்கள்லையோ கலந்துக்கிட்டாலே படிக்கும்போது எந்த பயமும் கிடையாது எனக்கு, பரீட்சை எழுதும்போது பயம் கிடையாது. இப்போல்லாம் ரொம்ப யோசித்து உள்ளுக்குள்ளேயே அமீர் கண்ட்ரோல் பண்ணிக்க கண்ட்ரோல் பண்ணிக்கன்னு சொல்லி சொல்லி தான் பேசிக்கிட்டே இருக்கேன் நான். அதையும் தாண்டி சில இடங்கள்ல வந்துடுது. இந்த மேடையை பொறுத்த மட்டும், இந்த படத்தை பொறுத்த மட்டும், இப்போ எல்லோரும் பேசும் பொழுது இது எனக்கு நன்றி, அமீர் சாருக்கு thanks அப்படின்னு, அது ஒரு சம்பிரதாயம்தான். உண்மையில் இந்த திரைப்படத்திற்கான உழைப்பு எங்கேருந்து கிளம்புச்சுன்னு தெரியுங்களா உங்களுக்கு? இவன் என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வந்து சேர்ந்து 2 படம் ஒர்க் பண்ணான். 2 படம் முடிச்சுட்டு ஒரு படம் எடுக்க போகிறேன்ட்டு போயிட்டான். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து சினிமாவே நலிஞ்சிட்ருக்கும் பொழுது ஒரு திரைப்படத்தை இது போல் ஒரு கதையை சொல்லி ஒரு கதாநாயகன் இதில் நடிப்பாரா அப்படின்னு சொன்னால் சத்தியமாக tamil cinema வில் எந்த நாயகரும் நடிக்கிறது இல்லை அப்படின்றதான் மறுக்க முடியாத உண்மை. சிலர் வந்து இப்போ விஜய், அஜித் போன்றவர்கள் வந்து பெரிய இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அவர்கள் வந்து ஒரு 100 கோடி ரூபாய் வியாபாரத்தை தொட்டுட்டதுனால அவங்க இது போல் படங்கள்லாம் நடிக்க முடியாது. அதுக்கு கீழே இருக்கிற நடிகர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க அந்த இடத்துக்கு வருவதற்கு எப்படியாவது நம்மளும் அஜித்தோ ஒரு விஜயோ ஆயிரணும்னு போராடிக்கிட்டு பட்ஜெட்டையும் வியாபாரத்தையும் முன்னிறுத்தி மட்டுமே கதைகள் கேட்குறாங்க. அப்போ அவங்களும் இதில் நடிக்க மாட்டாங்க. சரி, இப்போ புதுசாக வர்றவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு படம் 2 படம் நடிக்கிறாங்க. ரொம்ப இது போல் உங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கெலாம் தெரியும், நான் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. 3 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன படத்தில் நடித்த நடிகர்கள் யாருமே இப்போ சின்ன படத்தில் நடிக்கிறதில்ல, எல்லாருமே பெரிய படத்துக்கு போயிடுறாங்க. அது வளர்ச்சி, அதை நம்ம யாரும் ஒன்றும் தடுக்க முடியாது, தவிர்க்கவும் முடியாது. ஆனால் அவர்களெல்லாம் இது போல் ஒரு படத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் இப்படி நம்ம நின்று இவ்வளோ பேர் உட்காந்துருக்கணுன்ற அவசியமே இல்லை. ஆனால் மேலே போன உடனே என்ன நினைக்கிறாங்கன்னா, இது மாதிரியான படங்களில் இது மாதிரியான கதைகளில் வரக்கூடாதுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்போ ஒரு புதிய படம் வரணும், புதிய கருத்து வரணும்னா, ஒரு அறம் திரைப்படம் வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நயன்தாரா முனைப்பெடுக்க வேண்டியது இருக்குது. அவங்க முன் வந்ததுனால தான் ஒரு அறம் வந்தது. ஒரு அருவி போன்ற திரைப்படம் வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த கதையை நம்பி ஒரு தயாரிப்பாளரும் அதில் நடிக்கிறதுக்கு தன்னை வருத்திக்கிட்ட ஒரு கதாநாயகி ஒரு பெண்ணும் தேவைப்படுது. அவனு அந்த டைரக்டரே நடிச்சிருக்கார் அதில். இவர்கள்லாம் சேர்ந்து தான் அப்படித்தான் இந்த படத்தை இவன் உருவாக்கணும்னு நினச்சிருக்கான். அப்போ இதுக்கு யார் தெரியுமா முதல்ல விதையாக இருந்தது? கோபாலுடைய தகப்பனார் தான் இந்த படத்துக்கு விதையாக இருந்திருக்கு. அவருக்கு 2 பசங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 4 ஏக்கர் நிலம் வச்சுருந்துருக்காரு திருப்பூருக்கு பக்கத்தில். இவ படம் எடுக்கணும்னு சொன்ன உடனேயே எப்படியும் இந்த சொத்தை வந்து உங்களுக்கு தானடா 2 பேர்த்துக்கு பிரித்து கொடுக்க போகிறேன், இந்த உன்னோட 2 ஏக்கரை நீ எடுத்து விற்று படம் எடுத்துக்கன்னு சொல்லி சொன்ன அந்த தகப்பனார் தான் இந்த படத்திற்கான முதல் விதை. அவர்தான். அப்போ அவர் இதை ஆரம்பிக்கும் பொழுது இவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் தப்பு பண்ணுவான், இனிமேல் சரி பண்ணுவான்னு நினைக்கிறேன் நான். கொடுத்துருந்தது ஒன்று என்ன பண்ணியிருக்கணும், அந்த சொத்தை கொண்டு போய் விற்று படம் எடுத்திருந்தான்னா சிக்கல்களே வந்திருக்காது. இவன் இன்னொரு கணக்கு போட்டு இல்லை ஒரு அடமானம் வச்சு படமாக எடுப்போம்னு சொல்லி அப்படி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் இது. அப்புறம் ஆரம்பித்து இந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு 70% மேலே அவனால் முடிக்க முடியாமல் என்கிட்ட கொண்டு வந்து இந்த படத்தை காமிக்கிறான். இது இவன் இதே போல் இன்னொரு உதவியாளர், 2 உதவியாளரும் 2 படத்தை என்கிட்ட கொடுத்து பார்க்க சொன்னாங்க. நான் படம் பொதுவாக இன்னொருத்தவங்க படத்தை பார்க்குறதில்ல. நைட்டில் ஒரு 1 மணிக்கு இந்த படத்தை, இவனோட படத்தை போட்டு பார்த்தேன். சரி அரை மணி நேரம் பார்ப்போம், சரியாக இருந்துச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா படுத்துருவோம்னு. படம் பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு 20 நிமிஷம் பார்க்கலான்னு தோணுச்சு. சரி மிச்சத்தையும் பார்த்து முடிச்சுடுவோம். அந்த 70% முழு படத்தையும் பார்த்தேன். பார்த்தா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, ஒரு மெசேஜ் இருக்குது. அதை ரொம்ப ஒரு அழகாக ஒரு ஏரியல் வியூவில் பார்த்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கான். ஆனால் அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் இதாக இருக்குது, பட்ஜெட்டும் சில விஷயங்களும் பிரச்சனையாக இருக்குன்னு உடனே தான் அப்போ தான் நான் சொன்னேன், நான் இல்லைடா இந்த படம் இதில் ஒரு நல்ல படம், நல்ல படம் மட்டும் இல்லை, இது ஜெயிக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயமும் படத்தில் இருக்குது. அதனால் இதுக்கு அடுத்து நீ சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அவன் போயிட்டு 2 நாள் கழிச்சு என்கிட்ட திருப்பி வந்து என்ன சொல்கிறான், சார் இதில் எனக்கு ஒரு 2 விஷயம் நீங்கள் பண்ணணும்னா. என்ன அப்படின்னு. இல்லை சார், இந்த மிச்ச பணத்தையும் போட்டு படத்தை நீங்கள் தான் முடிக்கணும், இதில் வந்து ஒரு கேரக்டர் இருக்குது, அந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்னு. அப்போ யோசிக்கும் பொழுது ஒரு சரியான படத்துக்கு, ஒரு நல்ல படத்துக்காக நாம் அதை செஞ்சால் சரியாக இருக்கும்னு நினச்சேன். அவன் சொன்னான் என்கிட்ட இந்த இடத்துல ஒரு வார்த்தையை பதிவு பண்ணால், நான் லைஃப் கொடுத்தேன்னு சொல்லிட்டு. லைஃபெல்லாம் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, அதனால் கடவுளும் தாய் தகப்பனையும் தவிர யாரும் யாருக்கும் லைஃப் கொடுத்துடவே முடியாது.
நான் உனக்கு ஒரு சான்ஸ் தான் கொடுத்துருக்கேன், வாய்ப்பு தான் கொடுத்துருக்கேன். உன்னுடைய தாய் தகப்பன் தான் உனக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் கொடுக்கல, யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாது. இதை நான் இப்போ சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னுடைய முதல் பட தயாரிப்பாளர் அவருடைய நெருங்கிய நண்பர் இங்கே உட்காந்துருக்காரு. 15 வருஷத்துக்கு முன்னாடி மௌனம் பேசி இதை எடுத்து முடித்த உடனே என்கிட்ட சொன்னார், கொஞ்சம் நம்ம அப்போ இருந்து இப்படி தான், இப்போ ரொம்ப அமைதியாக இருக்கேன், ரொம்ப மோசமாக தான் இருந்தேன் நான் முரண்டு பிடிக்கிறதில்ல. அப்போ நான் அவர்கிட்ட சொல்லும் பொழுது ஒரு தடவை, நீங்கள் என்ன ஒரு ஃபஸ்ட்டு பட டேரக்டர் மாதிரியே பேச மாட்டேன்றீங்க, நீங்கள் எங்கிட்டே சண்டை போடுறீங்க அப்படின்னாரு. அப்போவே அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் காலேஜ் படிக்கும்போது இதை விட மோசமாக இருந்தேன் சார், இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்கேன், பொறுப்பு வந்திருக்கிறதா நினைக்கிறேன்னு. இல்லை உங்களுக்கு நான் லைஃப் கொடுத்துருக்கேன் அப்படின்னாரு. இந்த வார்த்தையை இன்னொரு தடவை என்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க சார் அப்படின்னு. எனக்கு சான்ஸ் கொடுத்தேன்னு சொல்லுங்கள். லைஃப் என்பது என்னுடைய தாய் தகப்பன் தான் எனக்கு கொடுக்க முடியும், நீங்கள் கொடுக்கவே முடியாது. அதையே தான் இப்போவும் நான் சொல்கிறேன். நான் அதுக்காக எனக்கு அவருக்கும் சண்டைன்னு நினச்சிடாங்க. இப்போ இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அவரை பார்க்கத்தான் ஸ்ரீரங்கத்துக்கு போகிறேன் நான். 15 வருஷமாக நானும் அவரும் நட்போடு இருக்கோம். ஏன்னா கருத்து முரண்பாடுகள் இருக்குன்றதுக்காக நாம் வந்து ஒருத்தரோட சண்டை போடணுன்ற அவசியம் இல்லை. இந்த மேடை அப்படித்தான் இதை உருவாக்கணும்னு ஜனா சார் சொன்னார், அப்படித்தான் உருவாக்கப்பட்டது. அப்போ இந்த படம் எடுத்து முடித்தாச்சு, இதுக்கு சென்சாரும் வாங்கியாச்சு. இப்போ சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணி இன்னொரு முறை சென்சாருக்காக அப்ளை பண்ண வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இங்கே மேடையில் நடந்ததெல்லாம் பார்க்கும் பொழுது இது சென்சார் ஆகுமான்னு இப்போ எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஒழுங்கா சும்மாவாவது இருந்திருக்கலாம். நான் எனக்கு வந்து இளைஞர் டிராஃபிக் ராமசாமி இருக்கார், அதனால் பிரச்சனை இல்லை. அதாவது இதே விழாவை நான் வந்து இந்த படத்தை வந்து என்னுடைய திரைப்படங்களில் நடித்த ஆர்யாவையோ, இப்போ நடிச்சிக்கிட்டு இருக்க ஆர்யாவையோ, ஜெயம் ரவியவோ, ஜீவாவையோ, இன்னும் சில இயக்குநர்கள் எனக்கு இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே பழக்கம்தான், அவங்களெல்லாம் வச்சு நான் நடத்தியிருக்கலாம். அப்போ எனக்கு தோணுனது என்ன தோணுச்சுன்னா, ஏன் நம்ம எப்பொழுதுமே திரும்ப திரும்ப அவர் சொன்னது மாதிரி சினிமா மக்களுக்கு எதிரி கிடையாது. சினிமான்ற ஒரு ஊடகத்தை வச்சு தான் இப்போவும் இவ்வளோ கருத்துக்களையும் இந்த இடத்துல நம்ம பேச முடியுது. ஆனால் சினிமாவில் இருக்கவர்களே திரும்ப திரும்ப நம்ம ஹீரோவாக சொல்லிக்கிட்டே இருக்கோமே. உண்மையிலே இந்த நாட்டில் எவ்வளவோ ஹீரோக்கள் இருக்காங்க. அந்த ஹீரோக்கள் எல்லாம் மக்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அப்போ தெரிய வைக்கிற ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு இடத்துக்கு நம்ம நான் ஏன் வரக்கூடாது அப்படின்னு தான் நான் இதை திட்டமிட்டேன். இன்னும் நிறைய பேரை நிறைய போராளிகள் இருக்காங்க. அவர்களையெல்லாம் நான் தொடர்பு கொண்டேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. சினிமாவை பற்றின கருத்து, அவங்க பார்வை, அது அவங்களுடைய பார்வை, தப்பு கிடையாது. பட் எனக்கு அதில் வந்து என்னுடைய இல்லைன்னா இந்த 10 சேருமே அவங்க மட்டும்தான் உட்காந்துருக்க முடியும், இவங்க யாருமே உட்காந்துருக்க முடியாது. அவர்கள் வரலை, சரி ஓகே, இது ஒரு 5 பேர் ஒரு தரமான சமூக போராளிகளை தேர்ந்தெடுத்திருக்கோம். அவர்களுடைய கருத்துக்களும் இந்த மக்களிடத்தில் போய் சேரணும், அவர்களையும் மக்களுக்கு தெரியணும். ஏன்னா இங்கே பல பேருக்கு, பத்திரிகையாளர்களுக்கு தெரியும் இங்கே இருக்கிற இந்த 5 பேர் யாருன்னு சொல்லிட்டு. இப்போ ஐயா சுபகுமாரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் PhD முடிச்ச ஒரு மாதிரியாக உட்காந்துருக்காரு. அவர் பாருங்கள் எவ்வளோ எளிமையாக இருக்காருன்னு சொல்லிட்டு. அவருடைய போராட்டங்களை எல்லாம் நீங்கள் வந்து சினிமாவில் பார்த்தது மாதிரி பல பேருக்கு கூடங்குளம்னு செய்தியில் படிச்சிருப்பீங்களே தவிர, அவர் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போனார், அவரை எத்தனை முறை கைது செய்ய போகும் பொழுதும் அங்கே இருக்கிற மீனவர்கள் வந்து படகுல தூக்கிட்டு போயிடுவாங்க அவரை. ஆயிரத்தில் ஒருவன் சினிமா பார்த்தது மாதிரியே இருக்கும், பல பேருக்கு அது தெரியாது. படகுல தூக்கி கொண்டு கடலுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்கிடுவாங்க, போலீஸ் உள்ளே நுழைய முடியாது. அப்படி பல முறை காப்பாற்றப்பட்டவர். கிட்டத்தட்ட போராடி போராடி எத்தனை ஆண்டுகள், 2 வருடமாக தொடர்ச்சியாக அந்த மண்ணில் மட்டும் போராடி இருக்கார். இந்த நாட்டில் போராடுபவர்களுக்கு எல்லாமே ஒரு முத்திரை கொடுத்தப்படும் ஆட்சியாளர்களால். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து கிறிஸ்தவ மிஷன்லேருந்து ஃபண்டு வருது, அதனால தான் அவர் போராடுறாரு அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒன்று வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் கேரக்டர் அசாசினேஷன்னு சொல்லுவாங்க. யார் சமூகத்துக்காகவும் மக்களுக்காகவும் முன்னெடுத்து வந்து குரல் கொடுக்குறாங்களோ, போராடுறாங்களோ, அவர்களை எதையாவது ஒன்று சொல்லி போராட வைக்கணும், அவர்கள் போராட்டத்தை தடுக்கணும். அப்படி அவருக்கு கொடுக்கப்பட்ட பேர் தான் கிறிஸ்தவ மிஷன்லேருந்து பணம் வருது. இல்லைன்னு சொன்னால் இப்போ சமீபத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், ஆன்டி இண்டியன்னு சொல்லிடுவாங்க. அல்லது இவருக்கு வேற எங்கே இருந்தாவது பணம் வருது, ஒரு நக்சலைட்டு தீவிரவாதி, அப்படி தான் வந்து அண்ணன் என்னுடைய இறந்து போன அண்ணன் தமிழரசனுக்கும் அப்படி ஒரு பேர் தான் கொடுக்கப்பட்டது. இது தொடர்ச்சியாக இது நடந்துகிட்டே இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்பினேன். அதற்காகத்தான் இந்த மேடை இப்படி அமைக்கப்பட்டது. நான் இவர்களோடெல்லாம் வளர்மதியை பொறுத்த மட்டும் நம்ம வீட்டிலலாம் பொம்பளை பிள்ளைய காலேஜுக்கு படிக்க போனால் என்ன சொல்லி அனுப்புவோம்? சத்தம் இல்லாமல் போனியா, படிச்சியா, வீட்டுக்கு வந்தியா, சொந்தத்தில் ஒரு மாப்பிள்ளை இருக்குது, இல்லைன்னா தூரமாக எங்கேயாவது ஒன்று பார்த்து உன்னை கட்டி வைக்கிறோன்னு சொல்லி அனுப்பும் பொழுது ஒரு பொண்ணு படிக்க போன இடத்துல குண்டாசுக்கு போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க நீ. அப்போ அந்த வீடு எப்படி இருந்திருக்கும்? அப்போ அதை தாண்டி அவங்க வந்து இங்கே உட்காந்துருக்காங்கன்னு சொன்னால் இவர்களையெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மேடை. அவர் டிராஃபிக் ராமசாமி ஐயா பற்றி நான் சொல்லி தெரியணுமா உங்களுக்கு? அவரெல்லாம் நான் பார்த்து பிரமிச்சிருக்கேன். இப்போ எனக்கு இந்த சினிமா இந்த அடையாளத்தை கொடுத்தது அமீருன்ற எனக்கு. அதனால் என்னை பார்த்து இந்த லைட் இருக்குது, என் முன்னாடி கேமரா இருக்குது. இந்த மாதிரி எந்த அடையாளமும் இல்லாமல் தன்னந்தனியாக ஒரு மனுஷன் போராடிக்கிட்டு இருக்காருன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுவும் யாரையெல்லாம் எதிர்த்து போராடுறாருன்னு பாருங்கள்.
மறைந்த ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது இங்கே பேசுகிறதுக்கே யாருமே வாய் திறக்கிறதுக்கு தைரியம் கிடையாது. போயஸ் கார்டனில் அவர் வர்ற வழியில் அவர் அவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று பேனரை கிழிச்சவர் அவர். அந்த தைரியத்துக்கு இணையாக இங்கே யாராவது இன்றைக்கி பேசுகிறாங்களே அத்தனை பேர் அரசியல், அந்த அரசியலுக்கு கால் தூசிக்கு ஈடாகுமா உங்கள் அரசியல்? அந்த தைரியத்தை சொல்லுங்க. அப்போ இவர்களைத்தான் நம்ம கௌரவிக்கணும், இவர்களுடைய கருத்து தான் மக்களை சென்றடையணுன்றதுக்காகத்தான் இந்த மேடையை நான் பயன்படுத்தணும்னு நினச்சேன். இது வந்து இந்த மேடையை பொறுத்த மட்டும் நான் ஒன்றை தெளிவாக சொல்லிடுறேன். இது rajinikanth அவர்களுக்கோ kamal haasan அவர்களுக்கோ ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அல்லது ஆளுகின்ற அதிமுக அரசுக்கு எதிரான மேடை கிடையாது. அதை முதல்ல நீங்கள் விளங்கிக்கணும். அவங்க பேசுனவங்க எல்லாரும் அவங்கவுங்க கருத்து சொன்னாங்க. அண்ணன் சுப உதயகுமார் கூட சொல்லும்போது இறுதியாக சொல்லும்போது சொன்னார், உரிமை அரசியல் தான் வேணும், கவர்ச்சி அரசியல் சினிமா அரசியல் வேணாம் அப்படின்னு. நானும் கூட அதில் முன்னெல்லாம் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன். நான் எம்ஜிஆர் அவர்களோட, எம்ஜிஆர் காலத்தின் கட்டாயம் இந்த தமிழகத்துக்கு, அதனால் வந்துட்டார். எம்ஜிஆர் வந்த உடனே பக்கத்தில் ஆந்திராவில் என்டிஆர் வந்தார். ஆனால் கர்நாடகாவில் வந்து ராஜ்குமார் அவர்கள் வரலை, கேரளாவில் வந்து யாருமே வரலை. இந்த ரெண்டு மாநிலத்திலேருந்து வந்தாங்க. ஆனால் ஆந்திராவில் மாறிடுச்சு. என்டிஆர் வந்ததுக்கு பின்னாடி திரும்ப அங்கே வந்து நடிகர்கள் அரசியல் எடுபடலை. என்டிஆரா சந்திரபாபு நாயுடுவான் அவருடைய மருமகனான் வரும் பொழுது ஒரு முறை என்டிஆர் அமுக்கப்பட்டு சந்திரபாபு நாயுடு மேலே எழுந்துட்டார். ஆனால் தமிழகத்தில் மட்டும் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாலேயும் இன்னமும் திரைத்துறை அரசியல் தான் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ இது வந்து பார்க்குறவங்களுக்கு, உண்மையான போராளிகளுக்கு இது என்னென்னா எப்போயுமே சினிமாவிலேருந்து ஹீரோ தேடிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் பின்னாடி மறைந்த அம்மையார் ஜெயலலிதா வந்தாங்க, எதிர்க்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் வந்தாங்க, இன்றைக்கி நாம் தமிழருடைய சீமான் வந்திருக்காரு, இன்றைக்கு புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்கார் rajinikanth அவர்களும் kamal haasan அவர்களும் வந்திருக்காங்க, அடுத்து வருவதற்கு தயாராக இளைய தளபதி இருக்கார். அப்போ அதனால தான் இவங்கள் எல்லாமே நீங்கள் சினிமாவிலேருந்து யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தில் நான் முரண்படுறேன்னு வச்சுங்களேன். அதனால் அவருடைய கருத்தை தவறுன்னு சொல்லலை. இப்போ நான் சொல்கிறதுனால நான் இங்கே வந்து அண்ணன் உதயகுமார் அவர்களுக்கு எதிர்கருத்து சொல்லிட்டேன், வளர்மதி அவர்களுக்கு எதிர்கருத்து சொல்லிட்டேன் அப்படின்லாம் இல்லை. இது என் கருத்து, அது அவங்க கருத்து. ஆனால் நாங்கள் இந்த கருத்து முரண்பாடுகளோடு ஒன்றாக கடைசி வரை இறுதி மூச்சு வரை இந்த மண்ணுக்கும் மக்களுக்காக பயணிப்போம் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. அதிலெல்லாம் எங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, rajinikanth அவர்களுடைய அரசியல் வருகையில் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, அது ஏற்கனவே முன் வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் இனி அவர் தான் எனக்கு விளக்கம் சொல்லணும், அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் கிடையாது. அதை பற்றி நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. kamal haasan அவர்களுடைய அரசியல்லையும் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு தான் நம்ம அதை பற்றி பேசணும். இப்போ இவங்களெல்லாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, தயவு செஞ்சு வந்துடட்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிலார்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் இவங்களாவது இருந்து தொலைஞ்சிட்டு போட்டுமேன்றதான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது.
என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் ஒரு ஆளுகின்ற ஆட்சியில் இருக்கக்கூடிய மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாமல் இருக்குது. நானெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் பொழுது நான் ஜனாவோடெல்லாம் நிறைய விவாதம் பண்ணும்போது சொல்லுவேன், நான் இந்த அம்மாவுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்குது. ஆனால் எங்கே முரண்பாடு இருக்குன்னா, சட்டசபையில் வந்து எல்லா விதிகளையும் மந்திரிகள் படிக்க வேண்டியது, அந்தந்த துறை சார்ந்ததை மந்திரிகள் படிக்க வேண்டியதை கூட 110 கீழே எல்லாத்தையும் இவங்களே படிக்கிறாங்களே, இது ஒரு சர்வாதிகாரமாக இல்லையா? மக்கள் மீது அன்பு செலுத்தணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் இப்படி ஒரு சர்வாதிகாரம் நமக்கு எதுக்கு தேவையாங்க அப்படின்னு விவாதம் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த அம்மா இவங்களெல்லாம் வாயே திறக்க விடாமல் வச்சுருந்துருக்காங்க. உண்மை தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. சிக்கல் அங்கே தான் இருக்குது. ஏன்னா நமக்கு இவங்க பேச்சு கேட்டதில்லை, இல்லை அவங்க தினம் கேட்குறவங்க இல்லை, அவங்க தினம் கேட்டிருக்காங்க, பார்த்துருக்காங்க. பார்த்ததுனால தான் எங்கேயாவது வாயை திறந்த உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். வெள்ளம் வரும்போது, வெள்ளம் வந்தப்போ போகும்போது பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு அதிமுக கார்ட்ட மைக் எடுத்துகிட்டு போவார் ஒருத்தர். அவர் அப்படியே போயிட்டே இருப்பார், எங்கேயுமே யாருமே பேச மாட்டாங்க. அப்போ என்ன தெரியுதுன்னா, பேசியிருந்தால் அப்போவே ஆட்சி கலைஞ்சிருக்கும் போல இருக்கு. ஐயய்யா இதரடான்னு இப்போ தான் தெரியுது. அப்போ இப்படி இருக்கிறவர்களுக்கு மத்தியில் நான் யாரை போய் தேர்ந்தெடுக்கிறது?